தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எதனால் என்ன காரணத்தினால் அருளாளர்கள் அடியார்களிடம் கோர விபத்துக்கள் பற்றியான தகவல்களையோ அல்லது இயற்கை பேரழிவுகள் பற்றியான தகவல்களையோ பகிர்ந்து கொள்வதில்லை அல்லது சொல்ல முயல்வதில்லை என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்தடியார்களே, அருள்வாக்கில் வரக்கூடிய தெய்வமோ அல்லது தேவதையோ அவ்வளவு எளிதாக இது போன்ற தகவல்களை அடியார்களிடம் பகிர்ந்து கொள்ள அனுமதிப்பதில்லை என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அருளாளர்களுக்கு அருள்வாக்கில் வரக்கூடிய அந்த தெய்வமானதோ அல்லது தேவதையானதோ எதிர்கால நிகழ்வுகளை பற்றியான தகவல்களை பகிர்ந்து கொள்ள அனுமதிப்பதில்லை என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் அருள்வாக்கில் வரக்கூடிய தெய்வமானதோ அல்லது தேவதையானதோ அருளாளர்களின் மூலமாக அடியார்களுக்கு எந்த தகவல்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும், எந்த தகவல்களை பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்ற முடிவை அருளாளர்களின் மீது வரக்கூடிய அந்த அருள்வாக்கு தெய்வமோ அல்லது அந்த அருள்வாக்கு தேவதையோ தான் முடிவு செய்யும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில நேரங்களில் ஒரு சில ரகசியமான தகவல்களை ஒரு சில அடியார்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்ற ரகசியமான கட்டளைகளும் விதிக்கப்பட்டிருக்கக்கூடும். ஆக அதனுடைய காரணமாகவும் அருளாளர்களுக்கு அனைத்து தகவல்களும் தெரிய வந்திருந்தாலும் அமைதி காத்திருக்கவும் கூடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, நமது அறிவுக்கு எட்டாத, நமது கண்களுக்கு புலப்படாத பல நிகழ்வுகள் நம்மை சுற்றி நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆக அதை அத்தனையும் அருளாளர்கள் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் போவதற்கு உள்ள காரணங்களை இன்று தெரிந்து கொண்டோம். மேலும் ஒரு இனிய பதிவுகளை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொளி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொளி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொளி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.